வாய்மை வாய்மை எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் தீமை இல்லாத சொல்லல் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீமை இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும் பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குற்றம் தீர்ந்த நன்மையை விளைக்குமானால் பொய்யான சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறுவனவாம் தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே சுடும் ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றை குறித்து கூடாது பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானால் அத்தகையவன் உலகத்தாரின் எல்லாம் இருப்பவன் ஆவான் மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை ஒருவன் தன் மனத்தோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரைவிடச் சிறந்தவன் பொய்யாமை அன்ன புகழில்லை எல்லா அறமும் தரும் ஒருவனுக்கு பொய்யில்லாமல் வாழ்தலைப் போன்ற புகழ்நிலை வேறொன்றும் இல்லை அவன் அறியாமலே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும் பொய்யாமை பொய்யாமையாற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும் புறம் தூய்மை நீரான் அமையும் அகம் தூய்மை வாய்மையான் காணப்படும் புறத்தில் தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும் அதுபோல அகத்தி தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும் எல்லா விளக்கும் விளக்கு அல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமை ஆகிய விளக்கே விளக்கு ஆகும் யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்து ஒன்றும் வாய்மையின் நல்ல பிற யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மையை விட எத்தன்மையாலும் சிறந்தவைகளாகச் சொல்லத்தக்கவை வேறு இல்லை